பிற உயிரினங்கள் வந்து பிற உயிரினங்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, பகிர்ந்து உண்பது தான் முதன்மையான வித்தியாசம். பகிர்ந்து உண்பது தான் முதன்மையான வித்தியாசம். அதனால் பிற உயிரினங்கள் வந்து பகிர்ந்து உண்பதில்லை. ஆனால் வந்து கூட்டமாக உண்ணும். இப்போ வந்து ஒரு சிங்கமோ வேட்டையாடும் போது ஒரு சிங்கம் வந்து கூட்டமாக வேட்டையாடலாம். ஆனால் பகிர்ந்து கொடுக்கறது கிடையாது. அதாவது ஒரு உயிரினம், அதாவது ஒரு தாய் மட்டும்தான் வந்து தனது குஞ்சு பறவைகளுக்கு அல்லது தாய் உயிரினம் வந்து தனது குட்டிகளுக்கு வந்து உணவை கொடுக்கும். கொடுக்கின்ற வழக்கம், பால் கொடுக்கறது, இது தாய்க்கு மட்டும்தான் வந்து இந்த பகிர்ந்து உண்றது வந்து பிற உயிரினங்களில் கூட அந்த தாய்க்கு மட்டும்தான் இருக்கும். அதுவும் அந்த குழந்தைகளாகவும் குட்டிகளாகவும் இருக்கும்போது மட்டும்தான், குஞ்சுகளாக இருக்கும்போது மட்டும்தான் அந்த தாய் வந்து அந்த பிற உயிரினங்கள் தனது பிள்ளைகளுக்கு, தனது சேய் உயிர்களுக்கு அந்த உணவை பகிர்ந்து கொடுக்கிற வழக்கம் தாய்க்கு மட்டும்தான் இருக்குது. ஒரு தாய்மை பண்பு பகிர்ந்து உண்பது என்பது. அப்போது அப்படி சொல்லப்போனால் இப்போ மனுஷங்க வந்து எல்லாருக்குமே பகிர்ந்து உண்பாங்க. எல்லாரிடமுமே பகிர்ந்து உண்ணுகிற வழக்கம் இருக்கிறது. பிற உயிரினங்களில் வந்து யார்கிட்ட இருக்குது அப்படின்னா ஒரு தாய் உயிர்கிட்ட மட்டும்தான் பகிர்ந்து உண்ணுகிற வழக்கம் இருக்குது. அதுவும் தாய்னா அது எப்பவும் இருக்காது. அது அந்த குட்டியாக இருக்கும்போது, குஞ்சியாக இருக்கும்போது, பறவைனா குஞ்சியாக இருக்கும்போது அந்த தாய் பறவை தனது குஞ்சுகளுக்கு பகிர்ந்து உண்ணும், உணவை பகிர்ந்து கொடுக்கும், உணவை கொடுக்கும். பகிர்ந்து கொடுக்கணும், பகிர்ந்து கொடுப்பதில் உணவை கொடுக்கும், உணவை வந்து கொடுக்கும். அது அந்த அளவுக்கு அப்போது அது உணவை வந்து பிறர் கொடுக்கிற பண்பு வந்து தாய்க்கு மட்டும்தான் உண்டு. அப்படின்னா பகிர்ந்து உண்ணுகிற வழக்கம் வந்து பிற உயிரினங்கள்கிட்ட தாய்கிட்ட மட்டும் இருக்குது. தாய் பால் கொடுக்கறது, அப்படி தன்னிடம் இருப்பதை பகிர்ந்து கொடுப்பது, பிறருக்கு கொடுப்பது தாய்மை பண்பு. பகிர்ந்து உண்பது என்பது தாய்மை பண்பு. அப்போது ஒரு தாய் மீது அந்த குட்டி ஒரு நம்பிக்கை ஏற்படுத்து பாருங்க. பகிர்ந்து உண்ணும்போது அந்த ஒரு தாய் உயிரினம் வந்து தனது குஞ்சுகளுக்கோ குட்டிகளுக்கோ தன்னிடம் இருக்கிற உணவை கொடுக்கும்போது அந்த குஞ்சுகளுக்கு குட்டிகளுக்கு தனது தாய் மீது ஏற்படுகிற நம்பிக்கை இருக்குது பாருங்க, அது உயர்வானது. அதான் அப்போது அந்த நம்பிக்கை உயர்வானது. அப்போ நம்ம அன்றைக்கி மனுஷங்க வந்து எல்லாருமே பகிர்ந்து உண்றாங்க. தன்னிடம் இருப்பதை வந்து தனது நண்பர்களாக இருந்தாலும் சரி, சகோதரர்களாக இருந்தாலும் சரி, தன்னை விட பெரியவர்களாக, தனக்கு தெரிந்தவர்கள், தனக்கு அருகில் இருப்பவர்கள், எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுக்குறாங்க உணவை. தன்னிடம் இருக்கிற உணவை கொடுப்பார்கள். கொடுக்கின்ற வழக்கம் மனிதர்களுக்கு, மனித உயிர்களுக்கு இருக்குது. அப்படின்னா அந்த அப்போ வந்து மனுஷங்களுக்கு மனுஷங்க மேலே வர்ற நம்பிக்கைங்கிறது எப்படிப்பட்டதுன்னா, தாய் மீது வைக்கிற நம்பிக்கையை போன்றது. பகிர்ந்து உண்ணும்போது நீங்கள் ஒருத்தர்கிட்டருந்து ஒரு உணவை வாங்குகிறீர்கள். ஒருத்தர் உங்களுக்கு ஒரு உணவை கொடுக்குறாரு. உங்கள் சகோதரராக இருக்கலாம், உங்கள் நண்பராக இருக்கலாம், உங்கள் தோழியாக இருக்கலாம். ஒரு உணவை உங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா, அதை வாங்கும்போது அதை சாப்பிடுகிற உங்களுக்கு அந்த உணவை உங்களுக்கு கொடுத்தவர் மீது ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது. அந்த நம்பிக்கை எது எப்படிப்பட்டதுன்னா, ஒரு தாய் மீது ஏற்படுகிற ஒரு நம்பிக்கை. உணவை ஒருவரிடமிருந்து வாங்கி உண்ணும் பொழுது அந்த உணவை உங்களுக்கு கொடுத்தவர் மீது உங்களுக்கு ஏற்படுகிற நம்பிக்கை என்பது ஒரு தாய் மீது ஏற்படுகிற நம்பிக்கைக்கு இணையானது. ஏன்னா பிற உயிரினங்களில் வந்து தாய் மட்டும்தான் தனது குஞ்சுகளுக்கோ குட்டிகளுக்கோ உணவை கொடுக்கிறது. மற்ற உயிரினம் வந்து அந்த மாதிரி உணவை கொடுக்கிற வழக்கம் கிடையாது பெரும்பாலும். அப்படி இருக்கும்போது மனுஷங்க அப்போ உணவை கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த கொடுப்பதால் அதை வாங்குபவர்களுக்கு அந்த கொடுப்பவர்கள் மீது ஏற்படுகிற நம்பிக்கை என்பது தாய் மீது ஏற்படுகிற நம்பிக்கைக்கு இணையானது. ஒரு தாய்மை பண்பு, உணவை கொடுப்பது என்பது ஒரு தாய்மை பண்பு. மனித உறவுக்கு ஒரு மனித உறவுக்கே காரணம், மனித உயிர்களின் உறவு முறை, வாழ்க்கை முறைக்கே காரணம் பகிர்ந்து உண்பது தான். உறவு முறை எப்படி ஏற்படுகிறது என்றால், இப்போ பிற உயிரினங்களில் வந்து வெறும் தாய் உறவு தான் இருக்குது. அதாவது தாய் என்கிற உறவு மட்டும் தான் இருக்குது. அங்கே தந்தைங்கிற உறவு கிடையாது. அதாவது ஒரு பிறக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறதுனால ஒரு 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 உயிரினம் பிறப்பதற்கு ஆண் உயிர் காரணம்தான். அதனால அந்த தந்தைங்கிற உறவு அங்கேயே இருக்குன்னு நம்ம சொல்லக்கூடாது. தந்தைங்கிற உறவு ஏன் ஏற்படுது அப்படின்னா, உறவுங்கிறது ஏன் ஏற்படுது அப்படின்னா பகிர்ந்து கொடுப்பதால் தான். தன்னிடம் இருக்கிற உணவை கொடுப்பதால் தான் உறவே ஏற்படுது. அப்படின்னா பிற உயிரினங்களில் தாய் என்கிற உறவு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா தாய் என்கிற உறவு மட்டும்தான் பிற உயிரினங்கள்லேருந்து உணவை, தன்னிடம் இருக்கிற உணவை பிறருக்கு கொடுக்கிறது, தனது குட்டிகளுக்கு குஞ்சுகளுக்கு கொடுக்கிறது. அதனால் உறவு பகிர்ந்து தன்னிடம் இருக்கிற உணவை பிறருக்கு கொடுப்பதால் தான் உறவு முறையே ஏற்படுகிறது. அங்கே தாய் என்கிற உறவு மட்டும்தான் இருக்குது பிற உயிரினங்களில். காரணம் என்றால் பிற உயிரினங்களில் தாய் என்கிற உறவு உயிர் மட்டும்தான், தாய் என்கிற உயிர் மட்டும்தான் தன்னிடம் இருக்கிற உணவை பிற உயிர்களுக்கு கொடுக்கிறது, அதாவது தனது குஞ்சுகளுக்கு குட்டிகளுக்கு கொடுக்கிறது. அதனால் அங்கே தாய் என்கிற உறவு மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த ஒரு தந்தை என்கிற உறவு அங்கே கிடையாது. ஏன்னா வந்து தந்தை என்கிற உறவு வந்து தன்னிடம் இருக்கிற உணவை தனது குட்டிகளுக்கோ குஞ்சுகளுக்கோ கொடுப்பதில்லை. அதனால் அங்கே தந்தை என்கிற உறவு இல்லை. பிற உயிரினங்களிடம் சகோதர உறவு கிடையாது.
ஏன்னா பிற உயிரினங்களில் நீ என்னுடைய சகோதரன், நீ என்னோட சகோதரின்னு சொல்லிட்டு ஒரு பறவையோ ஒரு விலங்கோ ஒரு மிருகமோ தனது சகோதரர் அப்படின்னு சொல்லிட்டு உணவை கொடுப்பதில்லை. நீ என்னுடைய நண்பன் என்று சொல்லிக்கொண்டு பிற உயிரினங்களில் இல்லை. காரணம் என்னென்னா அப்படி அந்த மாதிரி உணவை கொடுப்பதில்லை. நீ எனது நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னிடம் இருக்கிற உணவை தனது நண்பன் என்று சொல்லிக்கொண்டு உணவை கொடுப்பதில்லை நண்பனுக்கு. அதனால் அங்கே நண்பன் என்கிற உறவு முறை இல்லை. அப்போ மனித உயிர்களில் சகோதர உறவு எப்படி வந்ததுன்னா, சும்மா ஒரு தாய் வயிற்று பிள்ளையாக பிறந்து விட்டாலே சகோதர உறவு வந்து விடுவதில்லை. உணவை கொடுப்பதால் தான் சகோதர உறவு வருகிறது. உணவை கொடுக்கும்போது தான் அந்த உறவு வருகிறது. நீ பிறந்து விட்டாலே அது வருவதில்லை. தந்தைன்னா நீ ஒரு ஆணும் பெண்ணும் உடலுறவு வைத்து கொண்டால் அவங்களுக்கு பிறகு அந்த பெண்ணுக்கு பிறக்கிற குழந்தை, அந்த பெண் வந்து தாயாகவும் அந்த பெண்ணோடு உடலுறவு வைத்து கொண்ட அந்த ஆண் வந்து தந்தையாகவும் ஆகிவிட முடியாது. அந்த உணவை கொடுப்பதால் தான். ஒரு தந்தை என்பவரை, தந்தை என்கிற உறவுமுறை ஏன் வருது அப்படின்னா, தனக்கு பிறந்த பிள்ளை என்று அவன் தனது பிள்ளைக்கு வந்து உணவை கொடுக்கிறான் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம். அப்போ தான் தந்தைங்கிற உறவே வருது. சரி, தந்தை எப்போ வந்து அந்த குழந்தைக்கு உணவை கொடுக்கிறார், அப்போ தான் தந்தைங்கிற உறவே வருது. எப்போ வந்து தந்தை கொடுக்குற உணவை வந்து அந்த குழந்தை சாப்பிடுகிறது? ஒரு 6 வயசுக்கு மேலே, 6 வயசுக்கு மேலே, 1 வயசுக்கு மேலே, அப்போ தான் தந்தை உணவு கொடுக்கும்போது தான் தந்தைங்கிற உறவே வருது. பார்த்துக்கோங்க, நம்ம நினைக்கிறோம் பிறந்த உடனே இதான் உன்னுடைய தந்தைன்னு சொல்லலாம். பிற்காலங்களில் அவர் கொடுப்பார். ஆனால் என்ன, உணவை கொடுப்பது தான் வந்து அடிப்படையானது. மற்றபடி அந்த தந்தை வந்து அந்த குழந்தையை பாதுகாத்துப்பார், பாதுகாக்கிற வேலை எல்லாத்தையுமே செய்வார். அதனால் உணவை கொடுக்கும்போது தான் உறவு முறை ஏற்படுகிறது. நீ வேறு எந்த உதவி செய்கிறதெல்லாம் விட உணவை கொடுக்கணும், உணவை கொடுக்கணும், அப்போ தான் உறவு முறை ஏற்படுகிறது. மனுஷங்களில் ஏன் இவ்வளோ உறவு முறை ஏற்படுதுன்னா, இவங்க எல்லாருமே ஒரு நண்பனுக்கு உணவை கொடுக்கிறார்கள், நண்பனிடமிருந்து உணவை வாங்குகிறார்கள், சகோதரர்களுக்கு உணவை கொடுக்கிறார்கள், சகோதரரிடமிருந்து உணவை வாங்கி உண்ணுகிறார்கள். ஒரு தந்தை என்பவர் தனது பிள்ளைக்கு உணவை கொடுக்கிறார், பிள்ளைக்கு உணவை கொடுக்கிறார். அப்படி அதனால தான் அந்த உறவு முறையே ஏற்படுது. பிற உயிரினங்களில் ஏன் உறவு முறை இல்லை? இந்த மாதிரி உறவு முறை வெறும் தாய் என்கிற உறவு முறை மட்டும்தான் இருக்குது. அதுவும் கொஞ்ச காலத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அதுவும் கொஞ்ச காலத்துக்கு மட்டும்தான் இருக்குது. ஒரு நாய் குட்டி போட்டுச்சுன்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் அந்த குட்டியை அது வளர்க்கும். 3 மாதமோ 2 மாதம் வரைக்கும் தான் வளர்க்கும். அதுக்கப்புறம் அது கண்டுக்காது. அப்போ உணவு கொடுக்குற வரைக்கும் தான் அது தாய். அதுக்கப்புறம் நம்ம எப்போவா தாயின்னு சொல்லுவோமா? நம்ம அதை சொல்ல மாட்டோம். ஆனால் மனுஷங்களில் பார்த்தீங்கன்னா தாய் என்கிற உறவு கடைசி வரைக்கும் இருக்குது. காரணம், கடைசி வரைக்கும் அந்த தாய் தனக்கு பிள்ளைகளுக்கு உணவு கொடுப்பா, பிள்ளைகளும் உணவை தாய்க்கு கொடுப்பாங்க. தாய்க்கு உணவு கொடுக்கறதுனால தான் அவர்கள் பிள்ளைகள், மகன்கள், மகள்கள்.
கொடுக்கலன்னா தனது தாய்க்கு அந்த பிள்ளைகள் வந்து உணவை கொடுக்கவில்லை என்றால் அங்கே உறவுமுறை கிடையாது. மகன் என்கிற மகள் என்கிற உறவுமுறை கிடையாது. நீ எவ்வளோ காலத்துக்கு உணவை கொடுக்கிறாயோ அவ்வளோ காலத்துக்கு தான் உறவு முறையின் ஆயுள் காலம் இருக்கிறது. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய உண்மை பாருங்கள். நம்ம நினச்சிட்ருக்கோம் பிறந்துட்டாலே பெற்றுட்டாலே, அதாவது உறவு முறைன்னா என்னன்னு நமக்கு தெரிஞ்சுக்கோங்க. பகிர்ந்து உண்பதன் மூலமாக தான் தன்னிடம் இருக்கிற உணவை கொடுப்பதால் தான் உறவு முறையே பிறக்கிறது. பிற உயிரினங்கள் வந்து ஒரு நாய் குட்டி போடுதா, ஆடு வந்து குட்டி போடுதா, அது வந்து பால் கொடுக்குற வரைக்கும் தான் தாய். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது பால் கொடுக்கறது இல்லை. அதுக்கப்புறம் இந்த குட்டிக்கு எது தாயின்னு நம்ம அடையாளமும் காண முடியாது. இதுதான் தாயின்னு சொல்லவும் முடியாது. அது யாரும் சொல்கிறதும் இல்லை, சொல்ல விரும்புகிறதும் கிடையாது. என்றைக்கா நம்ம சொல்கிறோமா? பால் கொடுக்குற வரைக்கும் தான் தாயின்னு நம்ம சொல்கிறோமே தவிர அது பால் கொடுக்கறது நிப்பாட்டிடும். நிப்பாட்டிட்டு அந்த தனது குட்டிகளை கவனிப்பதையும் விட்டுரும். அதன் பிறகு அந்த குட்டிகள் தனியாக வாழும், இந்த தாய் தனியாக வாழும். அதன் பிறகு நம்ம யாருமே சொல்கிறது கிடையாது, இதுதான் தாய், இதுதான் பிள்ளை, இதுதான் சகோதரர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லை. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய உண்மை பாருங்கள். அப்போது நம்ம வந்து ஆனால் நம்ம மனுஷங்க என்ன சொல்கிறோம்? கடைசி வரைக்கும் இதுதான் தாய், இதுதான் தந்தை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுதான் மகள், இதுதான் மகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். என்ன காரணம்? கடைசி வரைக்கும் இந்த உறவுமுறை வருகிறது என்றால் கடைசி வரைக்கும் மனித உயிர்களில் உறவுமுறை என்பது கடைசி வரைக்கும் இருக்குது. அண்ணனோ தம்பியோ அக்காவோ. காரணம், கடைசி வரைக்கும் நம்ம வந்து அந்த உணவை கொடுத்து கொண்டிருக்கிறோம், உணவை வாங்கி கொண்டிருக்கிறோம். பகிர்ந்து உண்பது அனைவரிடமே இருக்குது, அனைத்து காலகட்டங்களிலும் இருக்குது. அதுதான் மனித உயிர்களிடம் உள்ள வித்தியாசம். பகிர்ந்து உண்ணுகிற வழக்கம் அனைத்து காலகட்டங்களிலும் இருக்குது, அனைத்து வயதிலும் இருக்கிறது, அனைவரிடமுமே இருக்கிறது. அனைவரிடமே அந்த பகிர்ந்து உண்ணுகிற வழக்கம் என்பது இருக்கிறது. அதனால்தான் உறவுமுறை என்பது அனைத்து காலகட்டங்களிலுமே அனைத்து வயதிலுமே இருக்கிறது. பகிர்ந்து உண்பதால் மட்டும்தான் உறவுமுறை ஏற்படுகிறது. அதனால் வந்து பகிர்ந்து உண்ணும்போது மட்டும்தான், பகிர்ந்து உண்ணவே இல்லை. இப்போ ஒரு தந்தைன்னு ஒருத்தர் இருக்கார், பிள்ளைக்கு உணவை கொடுக்கறதே கிடையாது அப்படின்னா அவர் தந்தையே கிடையாது. பிள்ளைகளுக்கு அவர் உணவு, குழந்தை பிறந்ததோடு சரி, உடலுறவு வச்சதோடு சரி, அவர் போயிட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் அவரை வந்து தந்தைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் உணவை தான் கொடுக்கறது இல்லையா. உணவு கொடுக்கும்போது தான் உறவு முறையே ஏற்படுது. அந்த உணவை கொடுக்கணும். உயிர் கொடுப்பது, உணவை கொடுப்பது என்பது உயிர் கொடுப்பது போன்று, உயிர் கொடுப்பதற்கு இணையானது, சரியானது. உயிர் கொடுப்பதற்கு இணையானதுன்னு கூட சொல்லக்கூடாது, உயிர் கொடுப்பதாகும். உணவை கொடுப்பது என்பது, நீ உன் நண்பனுக்கு உணவை கொடுக்கிறாய் என்றால் உயிரை கொடுக்கிறாய், உயிர் கொடுக்கிறாய். இப்போ வந்து உணவு இல்லாமல் போனால் என்ன ஆகும்? ஒருத்தர் செத்து போயிடுவார், அப்படி தானே? சாக போகிற தருணத்தில் அவருக்கு உணவை கொடுத்துப்பார். உணவு இல்லாமல் ஒருத்தர் பட்னியாக கிடக்கிறாரு. பட்னியாக கிடக்கும்போது அவர் செத்து போயிடுவார். காரணம் உணவு இல்லை, அதனால் செத்து போக போகிறாரு. அந்த நேரத்தில் நீ அவருக்கு ஒரு உணவு கொடு.
அது உயிர் கொடுப்பது. உணவை கொடுப்பது என்பது உயிர் கொடுப்பது. அப்போ தாய் தனது பிள்ளைகளுக்கு உணவை கொடுக்கவில்லை, உயிரை கொடுக்கிறாள், உயிரை கொடுக்கிறாள். தாய் தனது குழந்தைகளுக்கு பாலை ஊட்டவில்லை, உயிரை ஊட்டுகிறாள். உயிரை ஊட்டி தான் வளர்க்கிறாள், உயிரை தான் கொடுக்கிறாள். உணவு என்பது உயிர், உணவு தான் உயிர், உணவு தான் உடல். இது என்ன, உணவை உண்டோமே உடல் வளர்த்தோமேன்னு சொல்லுவாங்கள்ல. உயிரை வளர்க்குறதும் உடலை வளர்ப்பதும் உயிர் உணவு தான். உணவு தான் உயிரையும் வளர்க்குது, உடலையும் வளர்க்குது. நீ உணவை கொடுக்கலன்னா உயிரும் வளராது, உடலும் வளராது, செத்து போயிடுவ. அப்போது உணவை நம்ம கொடுத்து சாப்பிட்றோம்ல, கொடுத்து கொடுத்து கொடுக்குறோம். ஒரு தாய் வந்து தாய் தந்தை எல்லாம் வந்து தனது குழந்தைகளுக்கு, அது மாதிரி நண்பர்கள், அண்ணன் சகோதரிகள், இவங்கெல்லாம் வந்து உணவு கொடுப்பாங்க, வாங்குவாங்க. பகிர்ந்து உண்பது என்பது உயிரை பகிர்ந்து கொள்வது, உயிரை கொடுப்பது வாங்குவது. உணவை கொடுப்பதும் வாங்குவதும் பகிர்ந்து உண்பது என்று பொருள். அப்படின்னா உணவை கொடுப்பது என்பது, வாங்குவது என்பது உயிரை கொடுத்து வாங்குவது, உயிரை பகிர்ந்து கொள்வது. உணவை பகிர்ந்து கொள்வது என்பது உயிரை பகிர்ந்து கொள்வது என்று பொருள். எவ்வளோ பெரிய உயரிய பண்பு பாருங்கள். பகிர்ந்து உண்பதுங்கிறது உயிரை கொடுக்கறது. அப்போது நம்ம மனுஷங்க அதனால தான் வந்து மனித ஒற்றுமைக்கே காரணம் அந்த பகிர்ந்து உண்பது தான். பகிர்ந்து உண்பது என்பது ஒரு தாய்மை பண்பு. பிற உயிரினங்கள்ட்ட தாய்கிட்ட மட்டும்தான் அந்த பண்பு இருக்குது. மனுஷங்க வந்து செயற்கையானவர்கள். மனம் எனும் நோய் ஏற்பட்டதால் தான் நாம் இன்றைக்கி மனுஷங்களாக இருக்கிறோம். மனுஷங்களாக இருக்குமே தவிர நம்ம மனம் எனும் நோய் ஏற்படுறதுக்கு முன்னாடி காடுகளில் குரங்குகளாக விலங்குகளாக வாழ்ந்த பொழுது நம்மிடம் கூட தாய்கிட்ட மட்டும்தான் அந்த பண்பு இருந்தது. மனித உயிர்களாக மாறிய பிறகுதான், மனம் எனும் நோய் ஏற்பட்ட பிறகுதான் மனித உயிர்களாக நாம் மாறினோம். அதன் பிறகுதான் பகிர்ந்து உண்ணுகிற வழக்கத்தை நாம் அனைவருமே கடைபிடித்தோம். பகிர்ந்து உண்ணுகிற பண்பு என்பது ஒரு தாய்மை பண்பு. ஒரு தாய் மீது உணவு கொடுக்கும் பொழுது, அதை வாங்கி உண்ணும் பொழுது நமக்கு உணவு கொடுத்தவர் மீது நமக்கு ஏற்படுகிற ஒரு விசுவாசம் இருக்குல்ல, தாய் மீது ஏற்படுகிற விசுவாசம். அதனால் பகிர்ந்து உண்ணுகிற நடைமுறை என்பது அவ்வளோ உயர்வான பண்பு. பிற உயிரினங்கள்கிட்ட வந்து உறவுமுறை என்பது தற்காலிகமானது தான். அந்த குழந்தை பிறக்குது, அப்போ அந்த தாய் ஒரு குட்டி பிறக்குது, ஒரு குஞ்சு பொரிக்கப்படுகிறது. அப்போ வந்து அந்த தாய் வந்து கொஞ்ச காலத்துக்கு உணவை கொடுக்கிறது. அந்த காலம் வரைக்கும் தான் அது தாய். அதன் பிறகு அது தாயே கிடையாது. அதன் பிறகு அந்த உறவு முடிந்து விடுகிறது. அந்த உறவு அடையாளம் காணப்படுவதில்லை.
ஆனால் மனித உறவுகளில் கடைசி வரைக்கும் உறவு முறை இருக்குது. கடைசி வரைக்கும் வெறும் தாய் மட்டும் உறவு கிடையாது. தந்தைங்கிற உறவு இருக்குது, சகோதர சகோதரி உறவு இருக்குது, நண்பர் தோழர், தாத்தா பாட்டி, சித்தப்பா சித்தி, மாமா அத்தை, இப்படி எவ்வளோ உறவு பாருங்கள். பெரியம்மா பெரியப்பா, இப்படி ஏகப்பட்ட உறவு இருக்குது. இந்த உறவு எல்லாத்துக்கும் காரணம் என்ன? இந்த உறவு கடைசி வரைக்கும் இருக்குது. காரணம் என்னென்னா, இவங்க எப்போ பார்த்தாலும் உன்கிட்ட வந்து உணவை கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம் அவங்ககிட்டேருந்து. உனக்கு பசிக்குதுன்னா இவங்ககிட்ட போய் வாங்கிக்கலாம் உணவு. உனக்கு பசிக்குதான்னு கேட்பாங்க, நீ சாப்பிட்டியான்னு கேட்பாங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. பார்த்தீங்களா, அந்த உயிரினங்கள் மனுஷங்கிட்ட பாருங்கள், யாரை பார்த்தாலும் என்ன சார் சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பாடுன்னு கேட்குறாங்களா? யார்கிட்டயா பேசுகிறோம், ஃபோனில் பேசினா கூட அப்புறம் மத்தியானம் என்ன சாப்பாடு, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கேட்குறோமா? அதான் தாய்மை பண்பு. அப்படி கேட்குறது வந்து ஒரு தாய்மை பண்பு. தாய் தான் வந்து பிள்ளைகள்கிட்ட அப்படி கேட்பாங்க. அதனால் மனித உயிர்களின் சிறப்பு, அவங்களுடைய பலம்ங்கிறது எதுனா பகிர்ந்து உண்பது தான். உணவை கொடுத்து வாங்குவது, பகிர்ந்து உண்பது, அதுதான் மனித உயிர்களின் பலம். அதுதான் ஒற்றுமை. அதில் ஒற்றுமையாக இருக்காங்க, ஒன்று போல் இருக்காங்க. வாழ்நாள் முழுதும் உணவை கொடுத்து வாங்குகிறார்கள். அதை கூட சுமையாக நினைக்கிறவங்க இருக்காங்க. யார் சோம்பேறினா, ஏன்னா அது ஒரு செயற்கையான வழக்கம். அது மனித உயிர்களிடம் மட்டுமே உள்ள ஒரு வழக்கம். மனம் என்னும் நோய் ஏற்பட்டதால் நம்ம மனுஷங்களாக மாறணும். மனுஷங்களாக மாறினால்தான் தான் நம்ம இன்றைக்கி பகிர்ந்து உணவை உண்டு கொண்டு இருக்கிறோம். ஏன்னா மனித ஒற்றுமைக்கு அது தேவை. மனித உயிர்கள் ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்ம பாதுகாப்பாக இருக்க முடியும். அந்த ஒரு காரணத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பகிர்ந்து உண்ணுகிறோம். செயற்கையான வழக்கம் பிற உயிரினங்கள்கிட்ட தாய்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதுவும் தாய்ங்கிறவ கொஞ்ச காலத்துக்கு மட்டும்தான். அந்த குழந்தைகள் தன்னிச்சையாக வாழுகிற வரைக்கும், தன்னிச்சையாக பிழைத்து கொள்கிற வரைக்கும் அந்த தாய் வந்து அந்த குழந்தைகளுக்கு, குட்டிகளுக்கு, குஞ்சுகளுக்கு உணவை கொடுக்கும். அதன் பிறகு அந்த தாய் அந்த குட்டிகளை, குஞ்சுகளை கவனித்துக் கொள்வதில்லை, கண்டுகொள்வதில்லை. ஆனால் மனித உயிர்கள் அது வரைக்கும் தான் அங்கே பிற உயிரினங்கள்ட்ட தாய் என்கிற உறவே அது வரைக்கும் தான் இருக்குது. ஆனால் மனித உயிர்களில் தாய் என்கிற உறவு கடைசி வரைக்கும் இருக்குது. தாய் என்கிற உறவு மட்டும் இல்லை, தந்தை, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தை, சித்தி, சித்தப்பா, தாத்தா, பாட்டி, பூட்டன், பூட்டி, இந்த எல்லா நண்பர்கள், தோழிகள், எல்லா உறவும் மாமியார், மாமனார், இப்படி எல்லா உறவும் கடைசி வரைக்கும் இருக்குது. காரணம், நம்ம எப்போ பார்த்தாலும் அந்த பகிர்ந்து உண்ணுகிற வழக்கம் என்பது நம்மக்கிட்ட இருக்குது, கடைசி வரைக்கும் இருக்குது. உணவை கொடுத்து வாங்குவது இது கடைசி வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால தான் கடைசி வரைக்கும் அந்த உறவு என்பது இருக்குது. யாராவது நமக்கு உணவு கொடுக்கல, நம்ம சித்தப்பாவோ சித்தியோ, நம்ம வந்து பட்னியோடு கிடக்கும்போது அவங்கக்கிட்ட உணவு இருக்கும்போது அதை நம்மக்கிட்ட கொடுக்கல அப்படின்னா, அது பிறகு நம்ம அவங்கள சித்தப்பான்னு கூப்பிட மாட்டோம், சித்தின்னு கூப்பிட மாட்டோம். உனக்கு தாத்தா இருக்கிறாங்கன்னா நீ பசியோடு இருக்கும்போது, நீ பேரனாக இருந்தால், பேத்தியாக இருந்தால், நீ பசியோடு இருக்கும்போது உனக்கு தாத்தாவோ பாட்டியோ அவங்கக்கிட்ட உணவு இருக்குது, ஆனால் உனக்கு கொடுக்கல அப்படின்னா அதன் பிறகு அவங்கள நம்ம தாத்தான்னு கூப்பிட மாட்டோம்.
பாட்டின்னு நம்ம கூட மாட்டோம். அம்மாவாக இருந்தால் கூட நீ பசியோடு இருந்தால் உனக்கு உணவு கொடுக்கலன்னா நீ அம்மான்னு கூப்பிட மாட்ட. தந்தையாக இருந்தால் கூட நீ பசியோடு இருக்கிற அப்படின்னா, ஆனால் உன் தந்தைக்கிட்ட உணவு இருக்குது, அவர் உனக்கு உணவு கொடுக்கல அப்படின்னா நீ அவரை அப்பான்னு கூப்பிட மாட்ட. அதனால் உணவை கொடுப்பவரை தான் நம்ம உறவு முறை கொண்ட உணவு கொடுக்குற வரைக்கும் தான் உறவு முறை. உணவு கொடுக்கணும். எப்போ நீ அண்ணனையோ, இப்போ நம்ம வந்து பிரிகிறோம். நம்ம இன்றைக்கி உள்ள இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வந்து செதறி வாழ்ந்துகிட்ருக்கோம். இன்றைக்கி குடும்பமாக ஒற்றுமையாக இல்லை. இருந்தாலும் அண்ணன்லாம் எங்கேயோ இருப்பாங்க, தம்பிலாம் எங்கேயோ இருப்பாங்க, தங்கச்சியெல்லாம் எங்கேயோ இருப்பாங்க, வேறு வேறு ஊரில் வசிச்சிட்ருப்பாங்க. ஆனாலும் பார்க்கும்போது அந்த உணவை பகிர்ந்து கொள்வோம். கொடுப்பான். ஒரு அண்ணன் தங்கச்சியை பார்க்க போவாங்க. அண்ணன் வந்து தங்கச்சியை வந்து பார்க்க போகும்போது கடையில் ஏதாவது உணவை வாங்கிட்டு தான் போகிறார். பார்த்தீங்களா? உணவை வாங்கிட்டு போகிறாரு. அண்ணன் வந்து இன்றைக்கி வீட்டுக்கு வராருன்னா தங்கச்சி எதை எதிர்பார்ப்பான்னா அண்ணனை எதிர்பார்க்க மாட்டான். அண்ணன் கையில் ஏதாவது உணவை வாங்கிட்டு வருவார் சாப்பிட்றதுக்கு. எதையும் வாங்கிட்டு வரலன்னா அந்த அண்ணன் மேலே ஒரு வெறுப்பு வரும். என்ன இவன் நம்மளை பார்க்க வரான், ஏதாவது சாப்பிட கூட எதுவும் வாங்கிட்டு வரல பாரு இவன், அப்போ இவன் வந்து அண்ணனே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் அது. அதனால் நம்ம ஒரு உறவினர் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு போகணும், உணவை கொடுக்கணும். உணவு கொடுப்பது என்பது உயிர் கொடுப்பதாகும், உயிரை கொடுப்பதாகும். ஏன்னா உணவு சாப்பிட்டு தான் இந்த உடலை வளருது, உயிரே இந்த உடம்பே வாழுது. அப்போது உணவு இல்லைன்னா நம்ம செத்து போயிடுவோம். உணவு என்பது உயிர் என்பது போன்று என்பதாகும், உயிர் என்பதாகும். உயிர் என்பதற்கு இணையன்னு சொல்லக்கூடாது, இணைன்னு சொல்லக்கூடாது, உயிராகும். உணவு என்பது உயிராகும். அதனால தான் ஊரே ஆரம்பிச்சிருக்காங்க தமிழ் மொழியில் பாருங்கள். உணவு, உயிர், உடல், உணர்வு, அப்புறம் உள்ளம், அப்புறம் உண்மை. எப்படி பாருங்கள், தமிழில் வந்து இந்த ஊரில் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ரொம்ப முக்கியமான வார்த்தைகளெல்லாம் ஊலே ஆரம்பிச்சிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க, நம்ம ஆட்கள் உருவாக்கியிருக்காங்க. அந்த அந்த ஊ உண்மை அப்படி அந்த உச்சரிப்பில், அந்த உச்சரிப்புக்கு இணையாக அதான் உயர்ந்த உச்சரிப்பாக இருக்கலாமோன்னு தெரியல. உயர்ந்த உச்சரிப்பு அப்படி கூட இருக்கலாம். அதனால் அந்த அந்த உச்சரிப்பில் வந்து அந்த உணர்வுக்கு அவ்வளோ பொருத்தமான உச்சரிப்பாக அது இருக்கிறது. அந்த உணர்வை, அந்த உண்மை, உண்மை, உணவு, உடல், இதெல்லாம் வந்து அந்த உச்சரிப்பு வந்து ரொம்ப ஈடு இணையற்ற உச்சரிப்பாக இருக்கிறது. அந்த உணர்வுக்கு பொருத்தமான உச்சரிப்பாக இருக்கிறது.
அதனால் நம்ம வந்து ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்மக்கிட்ட எவ்வளோ உணவு இருக்குது, ஏராளமான உணவு இருக்குது. ஆனால் இன்றைக்கும் நிறைய பேர் பட்டினியாக கிடக்குறாங்க. உணவு இல்லாமல், சரியான உணவு இல்லாமல், வெறும் வயிறை நிரப்பிக்கிறதுக்காக தான் உணவு, ஊட்டச்சத்து நிறைந்த உணவு இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. கோடிக்கணக்கான பேர் ஊட்டச்சத்து நிறைந்த உணவு இல்லாமல் இருக்காங்க. ஆனால் ஒரு சரி உணவு கூட இல்லாமல் கொஞ்சம் பேர் இருக்காங்க. உணவு கூட இல்லாமல் கொஞ்சம் பேர் இருக்காங்க. லட்சக்கணக்கான பேரோ கோடிக்கணக்கான பேர் கண்டிப்பாக இருப்பாங்க இந்த உலகத்தில். உணவு கூட போதுமான உணவு, இன்னைக்கு காலை உணவு இல்லாமல் இருப்பாங்க, மத்தியானம் மட்டுமே சாப்பிடுவாங்க, பசிக்கும் காலையில் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஒருவேளை உணவு மட்டுமே சாப்பிட்றவங்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க. ஆனால் உணவு ஏகப்பட்ட உணவு இருக்குது, ஏகப்பட்ட உணவு தற்போதுள்ள உலகத்தில் இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு வந்து 3 வேளை உணவு கூட இல்லாமல் ஒரு வேளை உணவு அந்த மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி ஊட்டச்சத்து நிறைந்த உணவு பற்றாக்குறை நிறைய பேர்கிட்ட இருக்குது. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மனுஷங்கிட்ட அந்த தாய்மை பண்பு இல்லை, மனுஷங்கிட்ட அந்த மனசு இல்லை. உணவு இருக்குது, உணவுங்கிறது நிறைய இருக்குது, நிறைய உற்பத்தி செய்ய முடியுது. ஆனால் மனசு இல்லை. அந்த அளவுக்கு இங்கே வந்து அப்படி ஒரு நிலைமை இருக்குது. அது நம்ம வந்து வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிலை. மனுஷங்க வந்து வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு அது பாருங்க, ஒரு வெப்பம், ஒரு வெள்ளப்பெருக்கு வந்துச்சுன்னா அந்த மனுஷங்க வந்து எப்படி ஓடோடி வந்து உதவுறாங்க பாருங்கள். உணவு இல்லாதவர்களுக்கு அந்த பெரிய சென்னையிலலாம் வெள்ளம் வருது அப்படிங்கும்போது அந்த மக்களுக்கு வந்து எப்படி உதவுறதுக்கு சாப்பாடு கொண்டு கொடுக்குறாங்க பாருங்கள். அதுதான் அந்த தாய்மை பண்பு, மனித உயிர்களிடம் உள்ள அந்த சிறந்த பண்பு. அதுதான் மனுஷங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது. மனுஷங்க பிற உயிரினங்களுக்கு இன்றைக்கி பிற உயிரினங்கள் அழிஞ்சிக்கிட்டே வருது. சிங்கம், புலி, சிறுத்தை, யானை எல்லாம் அழிஞ்சிக்கிட்டே வருது. யார் அழிச்சிருப்பா? மனுஷங்க தான் அழிச்சிருப்பானுங்க. அழிஞ்சிக்கிட்டே வருது, எல்லாத்தையும் கொன்னுக்கிட்டே வராங்க. ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக எதிர்காலத்தில் சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் இந்த உலகத்தில் இருக்கவே இருக்காது. நான் அடித்து சொல்லுவேன். ஒரு யானை கூட இருக்காது, நான் அடித்து உறுதியாக சொல்லுவேன். எல்லாத்தையும் கொன்றுவாங்க மனுஷங்க. எதிர்காலத்தில் சுத்தமாக இது இல்லாமல் பண்ணிவிடுவாங்க. அப்படி இருக்கும் பாதுகாப்பை காரணமாக வைத்துக்கொண்டு எதிர்காலத்தில் 2040க்கு அப்புறம் இது எல்லாத்தையும் மனுஷங்களுக்கு இடையூறாக இருக்கிற எந்த ஒரு உயிரினமே இந்த உலகத்தில் இல்லாமல் பண்ணிவிடுவாங்க. அப்படி இருக்கும்போது மனுஷ காரணம் என்னென்னா, பிற உயிரினங்களிடம் வந்து எல்லா காலகட்டத்திலையுமே அந்த பகிர்ந்து உணவை கொடுக்குற வழக்கம் பிற உயிரினங்கள்கிட்ட கிடையாது. தாய்கிட்ட மட்டும்தான் உண்டு. தந்தை என்கிற உறவு அங்கே ஏன் இல்லைன்னா, உணவை கொடுக்குற வழக்கம் தந்தைக்கு கிடைக்காது. அதனால் அந்த உறவு அங்கே கிடையாது. ஆனால் மனித உயிர்கள் வந்து என்றைக்கும் உயிர் வாழப்போகுது இந்த பூமியில் இன்னும். ஆனால் பிற உயிரினங்களில் மனித உயிர்களுக்கு இடையூறாக இருக்கிற அத்தனை உயிரினமும் அழிய போகுது. காரணம் என்னென்னா, பிற உயிரினங்களில் வந்து எல்லா உயிரினங்கள்கிட்டையும் அந்த பகிர்ந்து உண்ணுகிற வழக்கம் இல்லை. ஆனால் ஆனால் மனித உயிர்களிடம் வந்து அந்த உணவை கொடுக்கிற வழக்கம் வந்து எல்லா உயிரினங்கள்கிட்டையுமே இருக்குது, எல்லா காலகட்டத்திலையுமே இருக்குது. அதுதான் மனித உயிர்களின் பலம். மனித உயிர்கள் இந்த பூமியை கைப்பற்றியதற்கு அதுதான் ரகசியம். மனித ஒற்றுமைக்கு அதுதான் காரணம். மனித உயிர்கள் இன்னைக்கு ஒற்றுமையாக இருக்காங்க, இந்த பூமியவே ஆக்கிரமிச்சாங்க, இந்த பூமியவே கைப்பற்றினார்கள், பூமியவே தனதாக்கி கொண்டார்கள் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அந்த பகிர்ந்து உண்ணுகிற வழக்கம்தான். உணவை கொடுப்பது அந்த தாய்மை பண்பு தான். ஒரு தாய் என்கிற அந்த பண்பு தாய்மை பண்பு தான். தாய்மை பண்பு. நீ பகிர்ந்து உணவை கொடுக்கும்போது ஒரு தாயை போன்றவனாக நீ மாறிவிடுகிறாய். நீ உனது சகோதரனுக்கு உணவை கொடுக்கும் பொழுது நீ ஒரு தாய், உனது தாய்க்கு இணையானவனாக நீ மாறுகிறாய். தாய் மீது ஏற்படுகிற நம்பிக்கை உனது சகோதரனுக்கு உனக்கு ஏற்படுகிறது. உனது நண்பனுக்கு உணவை கொடுக்கும் பொழுது, உனது நண்பனுக்கு உன்னை பார்க்கும் பொழுது, உனது நண்பன் உன்னை பார்க்கும் பொழுது ஒரு தாயை பார்ப்பது போல பார்க்கிறான். அந்த நம்பிக்கை, உறவுங்கிறதுக்கு அதான் நம்பிக்கை. அதுக்கு இந்த உணவை கொடுப்பது அதுதான் மனித உயிர்களோட பலம். மனித உயிர்களின் வெற்றிக்கு அதுதான் அடிப்படை. உணவை கொடுப்பது, உணவை வாங்குவது, பகிர்ந்து உண்பது, மனித உயிர்களின் வெற்றிக்கு பகிர்ந்து உண்பது தான் காரணமாக இருக்கிறது. உணவை கொடுப்பது என்பது தாய்மை பண்புன்னு நம்ம சொல்கிறோம். அப்படின்னா தாய்மை பண்பு. தாய்க்கு யார் உணவு கொடுக்குறா அப்படின்னா அந்த இயற்கை. இயற்கை தான் தாய்க்கும் உணவு கொடுக்குது. அப்போது தாய்க்குள்ள அந்த தாய்மை பண்பு வந்து இயற்கையின் பண்பு அப்படின்னு சொல்லலாம். இயற்கையின் பண்பு தான் தாய்மை பண்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தாய்க்கே யார் உணவு கொடுக்குறா? அந்த இயற்கை தான் உணவு கொடுக்குது. அப்படின்னா அந்த தாயின் பண்பை நாம் இயற்கையின் பண்பாக நாம் குறிப்பிட வேண்டும். அப்போ பகிர்ந்து உண்பது என்பது இயற்கையின் பண்பு, உணவை கொடுப்பது என்பது இயற்கையின் பண்பு அப்படின்னு நம்ம சொல்லணும். அதனால்தான் தாயை வந்து பெண்களோடு ஒப்பிடுறாங்க. இப்போ இயற்கையோட பெண்களை ஏன் ஒப்பிடுறாங்கன்னா, உணவை கொடுக்குற அந்த பண்பு தாயின் பண்பு. அதனால் உணவை தாய்க்கே உணவு கொடுப்பது வந்து இயற்கை. அப்படிங்கும்போது தாயை வந்து பெண்களோடையும் அப்புறம் தாயோடையும் ஏன் ஒப்பிடுறாங்க? அதாவது இயற்கையோடு ஏன் பெண்களையும் அல்லது தாயையும் ஏன் ஒப்பிடுறாங்கன்னா, அது உணவை கொடுக்கின்ற பண்பு உடையவர்கள் தாய், அது வந்து இயற்கையோட பண்பு என்பதால் இயற்கையுடன் பெண்களை, அதாவது தாய்மார்களை ஒப்பிடுகிறார்கள். அதனால் பெண்களுடைய அந்த மார்பை வந்து ஏன் அவ்வளோ அழகான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது? ஒரு அழகான உறுப்பாக பெண்களின் மார்பு கவர்ச்சியான உறுப்பாக ஏன் பார்க்கப்படுகிறது அப்படின்னா, அது உணவை கொடுக்கின்ற ஒரு உறுப்பு. உணவை கொடுக்கின்ற உறுப்பு. உணவுங்கிறது என்னது? உயிர். உயிரை கொடுக்கின்ற ஒரு உறுப்பு எது? மார்பு. இப்போது தாய்ங்கிற ஒரு வந்து குழந்தைக்கு எப்படி உயிர் கொடுக்குறாங்க? முதல்ல வயிற்றில் இருக்கும்போது உயிர் கொடுக்குறாங்க. அப்புறம் வெளியில் வந்ததுக்கப்புறம் எப்படி உயிர் கொடுக்குறாங்க? அந்த குழந்தைக்கு எப்படி உயிர் வாழ வைக்கிறாங்க? அந்த உடலை எப்படி வளர்க்கிறார்கள்? அந்த தாய் தனது மார்பின் வழியாக அந்த பாலை கொடுத்து அந்த குழந்தையின் உடலை வளர்க்கிறார். அப்போது வந்து அது உயிர் கொடுக்கும் உறுப்பு. மார்பு என்பது உயிர் கொடுக்கும் உறுப்பு.
பாலை கொடுத்து தான் அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. அந்த பால் எங்கேருந்து வருது? மார்புலேருந்து வருது. அதான் அது ஒரு கவர்ச்சிகரமான உறுப்பாக பார்க்கப்படுகிறது. அழகான உறுப்பாகவும் கவர்ச்சிகரமான உறுப்பாகவும் அந்த மார்பு என்பது பார்க்கப்படுகிறது. உயிர் கொடுக்கின்ற உறுப்பு எதுன்னா அந்த மார்பு. அந்த அளவுக்கு அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உயர்ந்த உறுப்பாக, உடல்லே ஒரு உயர்ந்த உறுப்பாக அது பார்க்கப்படுகிறது. எல்லா உறுப்பும் உயர்ந்தது தான், இருந்தாலும் உடலுக்குள்ளே சில அப்போ அது கவர்ச்சியாக தெரியுது. ஏன் மார்பு என்பது ஒரு மேலான கவர்ச்சியாக ஏன் தெரிகிறது அப்படின்னா அது உயிர் கொடுக்கும் உறுப்பாக அது பார்க்கப்படுகிறது. ஆணின் மார்பு வந்து உயிர் கொடுக்காது. அதனால தான் பெண்ணின் மார்பை விட ஆணின் மார்பு கவர்ச்சி குறைந்ததாக. ஆணின் மார்பு என்பது ஆணிற்கான கவர்ச்சி. ஆண் வந்து சட்டை இல்லாமல் கூட தெருவில் நடந்து போகலாம். ஆனால் மார்பு பெண்களும் நடந்து போகலாம். சில காடுகளில் வாழுகிற மக்கள், ஆப்பிரிக்காவிலாம் நிறைய மக்கள் மார்பெல்லாம் காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க, வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நாம் வந்து மார்பு மறைக்கிற ஒரு பொருளாக பார்க்கிறோம். அது ஈர்க்கின்ற ஒரு பொருள் என்பதால் அதை மறைங்க, அது எங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது அந்த அளவுக்கு வந்து மார்பு. ஆனால் ஒரு ஆணின் மார்பு அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணாது. பெண்ணின் மார்பை தான் மறைக்கிறாங்களே ஒழிய ஆணின் மார்பை மறைக்கணும் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரத்தில் கூட ஆணின் மார்பை மறைப்பதில்லை, பெண்ணின் மார்பை தான் மறைக்கிறாங்க. அதுலேருந்தே தெரியுது ஆணின் மார்பை விட பெண்ணின் மார்புக்கு அதிக கவர்ச்சி இருக்குது. ஒரு பயங்கர ரொம்ப அதிகமான கவர்ச்சி இருக்குது. ஒரு ஆணின் மார்போடு ஒப்பிட்டு சொல்லக்கூட முடியாத அளவுக்கு பெண்ணின் மார்புக்கு அதிக கவர்ச்சி இருக்குது. காரணம் என்றால் பெண்ணின் மார்புக்கு உயிர் கொடுக்கிற பண்பு இருக்குது. உணவை பால் கொடுக்கிற அந்த மார்பு என்பது, உயிர் கொடுக்கிற அந்த மார்பு என்பது, அந்த வகையில் ஆணின் மார்பை விட பெண்ணின் மார்பு ஆணின் மார்போடு ஒப்பிட முடியாத அளவுக்கு உயர்ந்ததாக இருக்கிறது. ஆணின் மார்பை வந்து அவன் திறந்து போட்டு கூட இருப்பான். பெண்ணின் மார்பு என்பது ரொம்ப பாதுகாப்பு தேவைப்படுகிறது. உயிர் கொடுக்கும் மார்பு என்பதால் உயிர் அதில் வந்து பால் கொடுக்கிறது, பால் சுரக்கின்ற மார்பு, அது உயிர். உணவு என்பது உயிர் என்பதால் உயிர் கொடுக்கின்ற அந்த மார்பு என்பதால் அது ரொம்ப கவர்ச்சியான பொருளாக. மார்பை ஏன் கவர்ச்சியாக பார்க்குறாங்க அப்படின்னா அது உயிர் கொடுக்குது, உயிர் கொடுக்கிற ஒரு உறுப்பு என்பதால்.